அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பெரியகுளம் தனி தொகுதி. பெரியகுளம் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சரவணகுமார் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த முருகன் அவர்கள் போட்டியிட்டார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் சரவணகுமார் அவர்கள் 92,251 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முருகன் அவர்கள் 70,930 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல பெரியகுளம் தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 41%, அதிமுக 29%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 17%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல பெரியகுளம் தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி வந்து மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியிலுமே வந்து அதிமுகவோட கணிசமான வாக்குகளை அமமுக பிரிக்கிறாங்க. அமமுகனா அமமுக மட்டும் இல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் சேர்த்து தான் அமமுக இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மற்றும் அமமுக வந்து கணிசமா வந்து அதிமுக வாக்குகளை பிரிக்கிறதுனால திமுக வந்து சுலபமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.